சில்லுன்னு ஒரு காதல படம் பார்த்துருக்கீங்களா? அதுல சூர்யாவை வழி அனுப்புறதுக்காக ஊரே ஒன்று கூடி பாம்பேக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க. வடிவேலு அண்ணன் மட்டும் வரமாட்டேன்னு அடமுடி பாப்புல. வரலையா சந்தோஷம்னு சொல்லி அவங்க கிளம்புற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தம்பி ராமையா அண்ணன் போய் சொல்லுவார், அண்ணே தப்பு பண்ணிட்டீங்களே, உங்களை மாதிரி கரு கருன்னு ஆளுகளை பாம்பே பொண்ணுங்க பார்த்தாங்கன்னா ஆள் ஆளுக்கு அஞ்சஞ்சு நாள் கூட்டு போய் வச்சு அழகு பார்ப்பாயினே, தப்பு பண்ணிட்டீங்களே அப்படின்னோடனே வடிவேல் அண்ணனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடும். ஐயையோ நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இப்போ நம்ம கேட்டால் ரொம்ப கேவலமாக இருக்குமே, அதனால என்ன பண்ணுவோம், நீனே கேட்குற மாதிரி சொல்றா அப்படின்னு சொல்லி தம்பி ராமையா அண்ணன் சொல்ல சொல்லுவாப்புல. அவரு யாரும் கவலைப்பட வேண்டாம், யாரும் வருத்தப்பட வேண்டாம், அண்ணனை ரொம்ப கஷ்டப்பட்டு சம்மதிக்க வச்சுட்டேன், அவரு நம்ம கூட பாம்பே வர்றாப்புல, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா சமாளிப்பாய். இப்ப கிட்டத்தட்ட அதே சீனத்தான் தைலாபுரத்துல டைரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு வைங்கல. நேத்தைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் நெஞ்ச வடச்சுக்கிட்டு நின்னாங்க, நீயா நானா பார்த்துருவோம்ட்டு. ஆனா திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, விடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு விஷயம் ஆயிருக்கு. ஆன உடனேயே நெஞ்ச வடச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. பரவாயில்ல, நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க வந்து பிரியெல்லாம் மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் இனிமேல் ஒத்துமையாவே இருப்போம். எல்லாரும் மண்டை உண்மையிலே மண்டை குழம்பி போய் திரியிறாங்க, என்னதான் ஆச்சு இவங்களுக்கு, என்ன திடீர்னு அதுக்குள்ளே என்ன ஆச்சு, இந்த நாடகத்தை நடத்துனதுக்கான பின்னணி என்ன, இந்த நான் இந்த படத்துல கடைசியில சுபம்னு போட்டு முடிப்பாங்க இல்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு சுபம் அப்படின்னு போட்டு இன்னொருத்தர் மேல பழிய தூக்கி போடுறதுக்கு தயாராயிட்டாங்க. பார்த்துருவோமா?
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோப்பு. இன்னைக்கு வியாழக்கிழமை. நியாயமா என்ன அறிவிப்பை வந்து ஐயா கொடுக்கறதா இருந்தாருன்னா, சின்னவருக்கும் இந்த கட்சிக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது, அவரை நாங்க கட்சியிலேருந்து நீக்கிறோம் அப்படின்ற அறிவிப்பு அவரே சொன்னாருப்பா. ஐயா அன்புமணியா கட்சியில வச்சிருப்பீங்களா இல்லை கட்சியை விட்டு கடாசி தூக்கி எறிஞ்சிருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, வியாழக்கிழமை உங்களுக்கு எல்லா விவரமும் தெரிய வரும் அப்படின்னாப்புல. ஆக்சுவலி அவர் அந்த முடிவில் தான் இருந்தார்.
கொஞ்சம் நஞ்சம் சொல்லு சொல்லல ஐயா, பெரிய ஐயாவை சின்ன ஐயாவை பார்த்து கிட்டத்தட்ட புள்ளையா இவரெல்லாம்னு இல்லை, மனுஷனா இவரெல்லாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஐயா பேசினார். ஹைலைட்டா பெத்த ஆத்தாவே பாட்டில தூக்கி அடிச்ச பாவி சார். இதை நான் சொல்லலை, இதை சொன்னது பெரியவர். கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட இங்கீதம்னா என்னன்னே தெரியாது, மேட நாகரிகம் தெரியாது, சப நாகரிகம் தெரியாது, குடும்ப நாகரிகம் தெரியாது. இதையெல்லாம் பேச நான் அதுக்கு அதுக்கு நான் சொல்ல விரும்பல. அவர் என்னென்ன தனிப்பட்ட முறையில் சொல்லியிருப்பாருன்றது நமக்கு தெரியாது. பட் இதெல்லாம் ரொம்ப ஓப்பனாகவே ஐயா பெரிய ஐயா சின்ன ஐயாவை பார்த்து பேசணும். சின்ன ஐயாவும் ஒன்றும் சளைச்சவர்லாம் கிடையாது. அவரும் அவரால் என்னென்ன வழியில் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு பெரியவரை பிரேக் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தார். ஒரு கட்டத்தில் என்னாச்சு, பெரியவருக்கு உண்மையிலேயே ஒரு ஃபீல் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை நம்ம டம்மி தானோ, நமக்கு வந்து இந்த கட்சியில் பவர் இல்லையோ, நம்ம வச்சிருந்த கட்சி வேற, இப்போ இருக்கிற கட்சி வேறையோ. ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா அன்புமணி அவரை வந்து ஐயா பெரியவரை வந்து சதைச்சிட்டாப்லன்னு வைங்கல. ஒன்றும் இல்லை, மாவட்ட தலைவர் கூட்டம் அதில் அவ்வளோ பேருக்கு அழைப்பு போய் ஐயாவை மதித்து வந்தது கொஞ்சம் பேர் தான், எண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஐயாவுக்கு பெருத்த அவமானமாக போச்சு. இன்னொன்று, ஐயா அன்புமணி அவர் யாரு அப்படின்றத பெரியவருக்கு நிரூபிச்சிட்டாப்புல. இதனால உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னா, பெரியவர் ஒட்டு மொத்தமாக வந்து எல்லாத்தையும் களைச்சு போட்டு புதுசாக உணவு கட்டலாம். அதான் சோழிங்கநல்லூரில் ஐயா மீட்டிங்கை போட, ஐயா தைலாபுரத்தில் மீட்டிங்கை போட, ரெண்டும் சேர்ந்து மாம்பழத்தை பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிட்டாங்கன்னு வைக்கல. அந்த அளவுக்கு உண்மையில இருக்கிறவங்க. ஏன் ஐயா அன்புமணி ராமதாஸோட ஆதரவாளர்கள் பெரிய ஐயாவை எதிர்த்தே போராடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுலேயும் அவர் நீக்கம்னு சொன்னார்ல, தலைவர் பதவியிலேருந்து நான் நீக்கிறேன்னு சொன்ன உடனே ஐயா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. நீங்கள் யாருங்க என்னை நீக்கிறதுக்கு? நீங்கள் கல் வச்சவர் அவ்வளோவர் தான். இப்போ கட்டி காப்பாற்றுறது பூரா என் கண்ட்ரோலில் இருக்குது, உங்களால் என்னை நீக்க முடியாது. பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழு மூலியமாக தேர்ந்தெடுத்து எல்லாரும் சேர்ந்து தான் என்னைய தேர்ந்தெடுத்துருக்காங்க. நீங்கள் என்னைய நேரடியாக உட்கார வைக்கலை, ஸ்ட்ரைட்டாக உட்கார வச்சியா? எலெக்ஷன் வச்சு தானே வச்சோம். யாருக்கு பொதுக்குழுவில் யாருக்காச்சும் வந்து மனப்பிறழ்வு இருக்கா? இவரை வந்து மனக்கசப்பு ஏதாச்சும் இருக்கா? இவர் ஆக்கிடலாமா? கிளி ஜோசிய மாதிரி கேட்டு தானே என்னை தலைவர் ஆக்குறிய. அவங்க சொல்லணும், அவங்க சொன்னாதான் நான் தலைவர் இல்லைன்றது அர்த்தம். ஆனால் அதுக்கு ஐயா ராமதாஸ் தெளிவாக சொல்லிட்டாப்புல, உங்களை ஆக்குனதோடு மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, உங்கள் தலைவர் பதவி சுழற்சி முறையில் வந்து உங்களை விட்டுட்டு ஓடிருச்சு, அதனால இனிமேல் நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். இருக்கிறதா இருந்தால் இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க, உங்களை நம்பி கட்சி கிடையாது. அதான் நீங்கள் இருந்தாத்தான் இது இருக்குன்றதுலாம் கிடையாது, அடுத்தடுத்து அந்த இடத்துக்கு ஆளெல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அங்கேருந்து பிரச்சனை. ஐயா இவர் முகுந்த தமிழ்குமரன் எல்லாரும் அடுத்தடுத்து இப்போ கூட ராஜினாமா முகுந்த அவர் ramadoss ஐயா எனக்கு குலதெய்வம், ஐயா அன்புமணி எங்களோட எதிர்காலம், நான் இதுக்கு இடையில வர்ற வர விரும்பலை, அதனால நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டாப்புல. எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில உண்மையிலேயே ஐயா ramadoss இருக்கார். ஐயா ramadoss பக்கம் பத்து பேர் இருந்தாலும் ஐயா அன்புமணி பக்கம் ஆயிரம் பேர் இருந்தாலும் ரெண்டு ஏற்கனவே இருக்கிறதுலே நமக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கு, நஷ்டம் அதுதான். இதுல இதெல்லாம் வேற நடந்துச்சுன்னா அது இன்னும் அவங்க அதாவது கீழே அந்த பாமகவுக்காக உழைச்ச தொண்டர்கள் இருக்கா இல்லையா, உண்மையிலே அவங்க ஃபீல் பண்ணது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாத்தான் ஓரளவுக்கு நமக்கு வெளியில கொஞ்சோண்டு மரியாதைனாலும் கிடைக்கும், இப்படி அடிச்சுக்கிட்டானா இருக்கிறது இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாருக்குமே இருந்தது. ஆனா ஐயா ramadoss ஐயா உண்மையில அவர் வளர்த்து அதை கொண்டாந்து உட்கார வச்சவர். கடைசியில அவரையே குப்புறா பிடிச்சி தள்ளா அவருக்கு கோபம் வருமா வராதா? அவர் என்ன பண்ணிட்டாப்புல, எல்லாத்தையும் மறுபடியும் பண்ணுவோம், இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரையும் நீக்கு, கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு மாவட்ட செயலாளர்கள் நீக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்திருக்காப்புல. அது இல்லாமல் புதுசாக ஒரு இருபத்தெட்டு பேரை உள்ள ஏத்துறேன்னு வேற சொல்லியிருக்காப்புல. இந்த பக்கம் அந்த அறிவிப்பு வந்தோடனே இன்னொரு பக்கம் இந்த அறிவிப்பு வருது. அவர் யார் யாரெல்லாம் நீக்கிறேன்னு சொன்னாரோ அவங்க அத்தனை பேரையும் நான் நியமனம் பண்ணுறேன், இந்த பக்கம் நீக்கம் அந்த பக்கம் நியமனம், நீங்கள் எல்லாம் அதிலே இருப்பீ. இப்போ அந்த மாவட்ட செயலாளருக்கு உண்மையிலேயே வந்து உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தான் அந்த சொல்லுவாங்களா மன அழுத்தம்ட்டு, அவங்களுக்கு தான் உண்மையிலே இப்போ நான் இந்த கட்சியில் என்னவா இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னா ஏன் இதை நம்பி நான் போர்டு வைக்கலாமா, கார்டு போடலாமா அப்படின்ற மாதிரி உண்மையில அவங்களுக்குள்ளேயே வந்து பெரிய ஒரு கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பேரை ஏற்றுறதா இருந்தது. பட் ஆனால் என்ன ஆச்சுன்னா திடீர்னு ஐயா கிளம்பி போயிட்டார். ஐயாவை தலைவர் பதவியிலேருந்து எப்போ நீக்கினாங்கன்னா போன ஏப்ரல் பத்தாம் தேதி நீக்கினாங்க. கரெக்டாக ஐயா அமித்ஷா உள்ள என்ட்ரி ஆகிறப்ப எங்கே கூட்டணிக்கு கீட்டணிக்கு நம்மளை கேட்காம போயிட்டு கூவிடுவாப்புலையோ அப்படின்னு சொல்லி டபக்குன்னு ஆளை கட் பண்ணி விட்டாப்புல, இறக்கிட்டாப்புல. அந்த இது அதான் இவர் அதுக்கப்புறம் வந்து இல்லை உங்களால் முடியாதுன்னு சொன்னதெல்லாம் வேற. ஆனால் அந்த நேரத்தில் அது உண்மையிலே பெரிய ராசதந்திரம் தான். என்னைய கேட்காம நீ போயிட்டு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடுவியா அப்படின்ற மாதிரி அந்த மீட்டிங்கே போக முடியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலி போகிறதா இருந்ததா, ஆனால் போக முடியாமல் போய் என்னன்னு சொல்லி போகிறது, முன்னாள் தலைவர்னா பாமகவுக்கு முடியாதுல்ல, அதனால அதை வந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ மறுபடியும் ஜூன் எட்டு ஐயா அமித்ஷா மதுரைக்கு வர்றார். ஐயா அமித்ஷாவோட ஒரே ஒரு ஆர்டர், ஒரே ஒரு ஆர்டர். இங்கே பாருங்க, பாமக இந்த ஆட்சி ஏற்கனவே ரெண்டா போய் மூணா போய் அஞ்சா போன அதிமுகவெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த பாமக வேற இதே மாதிரி பத்தா பிரிஞ்சிருச்சு எட்டா பிரிஞ்சிருச்சுன்னா நம்மளால் அதையெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ண இது இது ஒரு பொழப்பா எனக்கு. தயவு செய்து ரெண்டு பேரையும் ஒன்று கூடி ஒரே மாதிரியே வர சொல்லுது. பாசக பாமக கூட தான் கூட்டணி அப்படின்றதுல தெளிவாக இருக்க சொல்லிடு அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ஒரு ஆளை இதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதை ஏற்பாடு பண்ணுறது சாதாரணமான ஆளா அது? அவரோட பார்வை பட்டாலே பார்க்குற இடம் பஸ்பமாயிரும். நிஜமா சார், மூச்சு காற்று வீசுனுச்சுன்னா வீசின இடம் விஷமாக போயிடும். அப்பேற்பட்ட பவர்ஃபுல் பீப்புள் ஐயா நம்ம ஆட்டோ மூர்த்தி. அந்த ஆட்டோ மூர்த்தியை தான் அமைச்சிருக்காங்க. கூடவே துரைசாமி போயிருக்கதா ஒரு கேள்வி. இந்த கேப்பில் தான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணி அவங்க அங்கேருந்து பேசி இங்கேருந்து வந்து வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு உள்ளே உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஐயா சின்ன ஐயா பேசியிருக்காரு, பெரிய ஐயா பேசியிருக்காரு. அது இல்லாமல் அம்மா வேற கூட இருந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு ஒரு பாச போராட்டமே நடந்திருக்கும்னு வைங்கள. இதையெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து ஒரு ஃபைனலைஸ் பண்ணியிருக்கதா ஒரு கேள்வி. அதாவது என்னன்னா, கட்சி வந்து ஆட்சி எந்த மயில அந்த மாதிரி தலைவர் உங்களுக்கு, இளைஞரணி அவருக்கு. ஆனால் எலெக்ஷனில் என்ன பண்ணணும், யார் கூட இருக்கணும், எங்கே போகணுன்றதை முடிவு பண்ணுறது நான் தான். இதுக்கு சம்மதமாக இருந்தால் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர, அதாவது நம்ம எல்லாரும்னா ஆட்டோ மூர்த்தி எல்லாம் சேர்க்கலை, அவர் அவர் பையன் அவர் பேரன் நம்மெல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா இருப்போம். இல்லை இது இப்படியே போகும்னா நான் போட்டி பொதுக்குழுவை கூட்டிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் ஓகேன்ற மாதிரி சொல்லி ஐயா anbumani ramadoss தலைவர் பதவியில் நீடிக்கிறாங்களாம். இது வந்து இப்போதைக்கு கிடச்சிருக்க அப்டேட். தலைவர் பதவியில் தான் அவர் நீடிக்கிறார். அதே மாதிரி முகுந்தனோட ராஜினாமா ராஜினாமா செய்யப்பட்டது. அதை வந்து முகுந்தனை மறுபடியும் உள்ளே கூப்பிட்டு வச்சு முகுந்தனுக்கு ஐயா அன்புமணிக்கு அடுத்த முக்கியமான ஒரு பதவி. இதுக்கு முன்னாடி இளைஞரணியில் இருந்தாப்புல சொல்ல முடியாது, இனிமே வந்து துணைத் தலைவராக கூட ஆக்கலாம். யாருக்கு தெரியும், முக்கியமான பதவி, நான் சொல்றதை கேளுன்ட்டாங்க. அதுக்கும் ஓகே ஐயா எதிர்ப்பின்றி ஏத்துக்கிறேன்ட்டாரா. அதே மாதிரி அவர் ஒன்றும் புதுசாக சொல்ல போறதில்ல. குருமூர்த்தி போயிருக்காரு, அண்ணன் துரைசாமி போயிருக்காரு, அவர் என்ன திமுக போய் சேர போறாரு?
அவர் அதான் பாசகால சேர போற அப்படின்றத யாரு சொல்றதுன்றதுல இப்போ பெரும் பிரச்சனை. ஐயா அன்புமணி சொன்னால் அது வந்து ஐயா ராமதாஸுக்கு கௌரவ குறைச்சலாக போயிடும். நான் இருக்கிறப்ப அதை எப்படி நீ முடிவு பண்ணுவ, இதை நான் தான் சொல்லுவேன், நீ என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி அவரும் அதைத்தான் சொல்ல போறார். இப்போ இடையில மாட்டிட்டு முழிக்கிறது என்னன்னா, ஐயா ஒரு இருபத்தெட்டு பேரை பெரிய ஐயா ஏத்துனார் இல்லையா, அந்த ஏத்துனதுல அவங்கெல்லாம் வந்து இப்போ ஏத்துனபடி ஏத்துனதா இல்லை ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் மாவட்ட செயலாளராக இறங்கிடுறதா அப்படின்றது தான் அவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறான்ட்டு. அப்போ பாமக ஐம்பது தொகுதி கன்ஃபார்ம் அப்படி தானே, படுத்துக்கிட்டே ஐம்பது தொகுதியை ஜெயிக்கிறது எப்படி அப்படின்ற வித்தையை இத்தனை வருஷமாக ஐயா அன்புமணி ராமதாஸ்கிட்டேருந்து பெரிய ஐயா மறைச்சிருக்காப்புல. மாவட்ட செயலாளருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டிய, உங்கள் சொந்த மகன் அவருக்கு அந்த சூச்சமத்தை சொல்லி கொடுத்துட்டியன்னா அவர் ஒரு ஐம்பது தொகுதியை சட்ட பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இனிமே வந்து அவருக்குன்னு தனியாக ஒரு ரெண்டு பேர் ராஜ்யசபா எம்பி யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டாம் இல்லையா, அதை பண்ணிக்குவார் ஐயா. அதை மாவட்ட செயலாளருக்கே ஐம்பது தொகுதின்னா மகனுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு தொகுதி ஜெயிக்கிறதுக்கான வித்தியா சொல்லி கொடுக்க மாட்டார், கண்டிப்பாக சொல்லி கொடுப்பாரு. இந்த நாடகத்தோட முடிவு ஒரே முடிவு. ஏற்கனவே வந்து ஒரு கேள்வி கேள்வி இது சொன்னது தான். ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து அதிமுக சைடில் ஐயா பெரிய ஐயா பேசி அவர் ஒரு பரிசு வாங்கினதாகவும், அதுக்கப்புறம் பாசக பக்கம் சின்னையா பேசி அவர் ஒரு பரிசு வாங்கினதாகவும், திமுக தரப்புலையும் போய் பேசி அங்கிட்டும் ஒரு பரிசு வாங்கினதாகவும் ஒரு தகவல் தகவல் வேற எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த தடவை எங்கெங்கெல்லாம் போயிட்டு ஒட்டு மொத்தமாப்பா என்னால் அலைய முடியலப்பா, மூணையும் கூட்டி பார்த்து ஒரே இதுவாக கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு டீலிங் பேசுறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குன்னு சொல்லியிருப்பாள் என்னன்னு தெரியல. இப்போ வேணா பாருங்க, ஜூன் எட்டாம் தேதி ஐயா அமித்ஷா வர்றப்ப பாமக பாசக கூட கூட்டணியில் இணைந்தது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வரும். அதுக்குத்தான் இவ்வளவு நாடகம் ஸ்ட்ரைட்டாக போய் சேர்ந்தா திட்டு வாங்கின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து டைம் எடுத்து எல்லாரும் ஏதாச்சும் ஒரு பக்கம் போய் ரெஸ்ட் எடுங்க ஐயா, அலைய முடியலை அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு மனநிலைமைக்கு வருவாங்க இல்லை, அவங்கள அப்படி கொண்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ அதை ஏற்றோன்னா அப்பாடா ஒரு வழியாக நம்ம ஒரு கூட்டணியில் செட்டில் ஆகிட்டான், ஐயாவும் சின்னையாவும் சந்தோஷமா இருக்காங்க, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு நம்ம எந்த கூட்டணியில வேணாலும் இருக்கலாம், தப்பே இல்லைன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க இல்லை. அதுதான், வேற எதுவும் இல்லை. நன்றி.